அரச நிர்வாகம் ஆமை வேகம் என்பதை மாற்றி அரசு நிர்வாகத்தை ராக்கெட் வேகத்தில் முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார் என திருத்துறைப்பூண்டியில் அமைச்சர் கோவி செழியன் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்ததாவது:
தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலோடு திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் கோட்டூர், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி ஆகிய ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளடங்கிய பத்து இடங்களில் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பான நிகழ்ச்சி காலை பத்து மணிக்கு தொடங்கி நிறைவுறும் தருவாயில் இருக்கிறது. ஐந்து மணிக்கு வந்த தரவுகளின் அடிப்படையில் மூவாயிரத்தி நூறு மனுக்கள் பெற்று கணனியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆன் ரெக்கார்ட். ஆங்காங்கு காத்திருக்கிற பொதுமக்கள் கோரிக்கைகளின் அடிப்படையில் நாலாயிரம் மனுக்களை தாண்டும் என்ற நம்பிக்கையை நாங்களும் மாவட்ட நிர்வாகமும் அடைந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த இனிய விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் பதினைந்து துறையை சார்ந்த மாவட்ட அளவிலான அதிகாரிகள், வட்டார கோட்ட அளவிலான அதிகாரிகள் முகாமில் பங்கெடுத்து பணியாற்றியிருக்கிறார்கள். இவ்விழாவில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாகை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும், நம்முடைய திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும், நம்முடைய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகள் ஒன்று கூடி அனைத்து முகாம்களுக்கு சென்று மனுக்களை பெற்று ஆய்வு நடத்தி வந்தோம். வைத்த கோரிக்கைகள் பல அந்த மாலைக்குள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பது முதலமைச்சருடைய எண்ணம். அதன் அடிப்படையில் நாங்கள் செல்லுகிற நேரத்தில் மனுக்களை பெற்று என்னென்னவைகளுக்கு தீர்வு காண முடியுமோ அவைகளை பெரும்பாலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் நாங்கள் பொதுமக்களிடம் வழங்கியிருக்கிறோம். உதாரணத்திற்கு சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், குடும்ப பாதுகாப்பு அட்டை, மருத்துவ பாதுகாப்பு அட்டை, மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள், நம்முடைய மகளிர் சுய உதவிக்குழுக்கான கடன்கள், முதல் பட்டதாரி என்றதற்கான சான்றிதழ், இப்படி பலதரப்பட்ட தேவைகள் அடங்கிய மனுக்களை பெற்று அடுத்த இரண்டு மணி நேரத்தில் துரித வேகத்தில், இன்னும் சொல்ல வேண்டுமானால் அரசு நிர்வாகம் ஆமை வேகம் என்பதை மாற்றி அரசு நிர்வாகத்தை ஒரு ராக்கெட் வேகத்தில் முதலமைச்சர் செயல்படுத்த சொன்ன காரணத்தால் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டியில் அந்த பணியை காலை முதல் மாலை வரை மேற்கொண்டிருக்கிறோம். நிறைவடையும் தருவாயில் உள்ளது. கணக்குப்படி நாலாயிரம் மனுக்களை தாண்டும் திருத்துறைப்பூண்டி தொகுதி என்பது இப்போது வந்திருக்கிற கணக்கீடாக தெரிகிறது.
வருங்காலத்தில்
முதன் முதலில் மக்களுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான். எப்படி கொரோனா காலகட்டத்தில் இல்லம் தேடி கல்வியோ, வயது மூத்தவர்கள், பக்கவாதம் உடையவர்கள், இருதய நோய் உடையவர்கள், சர்க்கரை நோய் உடையவர்கள், மருத்துவமனைக்கு வந்து மருத்துவம் பார்க்க இயலாத நிலையில் இருக்கிற வயது மூத்த முதியோர், இவர்களுக்கெல்லாம் இல்லங்களை தேடி மருத்துவத்தை தா என்று மருந்துகள், மாத்திரைகள், பிசியோதெரபி, செய்பயிற்சி திறன் என்று அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதுபோலதான் மக்கள் அரசாங்கத்தை தேடி வர வேண்டாம், அரசாங்கமே மக்களை நாடி தேடி செல்ல வேண்டும் என எண்ணி ஆட்சித் தலைவர், அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, உள்ளாட்சி அமைப்பு பிரதிகள் என்று மக்கள் குடியிருக்கிற பகுதிகள், குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், கூலி தொழிலாளிகள், இன்னும் சொல்ல வேண்டும் அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்தில் பணிபுரியக்கூடிய உடல் உழைப்பை நம்பியிருக்கிற அங்கத்தினர்கள், ஆதிதிராவிடர் மக்கள், இவர்களுக்கு பகுதிக்கு செல்லுங்கள் என்றுதான் மூன்றாவது கட்ட நிகழ்ச்சி எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். முதலமைச்சர் விரும்பினால் இன்னும் இந்த திட்டம் இந்த ஆட்சியில் தொடரும். தொடர்வதற்கான முடிவை முதலமைச்சர் எடுப்பார், அறிவிப்பார் என நம்புகிறோம்.